அழகேந்திரன் சாதி ஆணவ படுகொலையை கண்டித்து தமிழர் விடியல் கட்சியின் சார்பில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தினுடைய தலைவர் தமிழர் விடியல் கட்சியினுடைய மாநகர செயலாளர் தோழர் ஆட்டோ ராஜபாண்டியன் அவர்களே, இந்த ஆர்ப்பாட்டத்தை முன்னின்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தோழர்கள் ஜான் கிருபா, தமிழன் டேவிட், சதீஷ்குமார், சாமுவேல் ஆகியோர்களே, இந்த ஆர்ப்பாட்டத்தில் எனக்கு முன்னர் உரையாற்றி சென்றிருக்கக்கூடிய பல்வேறு அமைப்புகளை சார்ந்த ஜனநாயக சக்திகளே, திராவிடர் கழகத்தை சார்ந்த ஐயா காசி அவர்களே, தமிழர் விடியல் கட்சியினுடைய நெல்லை மாவட்ட செயலாளர் தோழர் மணிகண்டன் அவர்களே, மனிதநேய ஜனநாயக கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் தோழர் ஹசன் அவர்களே, தமிழ் புலிகள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் தம்பி சரவணன் அவர்களே, புரட்சிகர இளைஞர் முன்னணியை சார்ந்த தோழர் சுஜித் அவர்களே, தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தை சார்ந்த தோழர்கள் பிரசாத் அவர்களே, கட்டபொம்மு அவர்களே, தமிழ்நாடு மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்பு தோழர் காந்தி மல்லர் மல்லர் அவர்களே, ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் முகமது ஜான் அவர்களே, ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட தலைவர் சம்சுதீன் அவர்களே, மக்கள் அதிகாரம் மண்டல செயலாளர் தோழர் செல்வம் அவர்களே, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய சமத்துவ வழக்கறிஞர் அணி அமைப்பை சார்ந்த தோழர்கள் முனீஷ்குமார் அவர்களே, சார்லஸ் அவர்களே, சமூக செயற்பாட்டாளர் தோழர் மைக்கேல் அவர்களே, ஏகத்துவ முஸ்லிம் ஜமாத் கட்சி மாவட்ட செயலாளர் தோழர் காதர் கனி அவர்களே, தமிழ் புலிகள் கட்சியினுடைய கரும்புலி குயிலி பேரவை சார்ந்த அக்கா முனியம்மாள் அவர்களே, இறுதியாக நம்மிடத்திலே நன்றியுரை ஆற்றிருக்கக்கூடிய தமிழர் விடியல் கட்சியினுடைய மாவட்ட துணை அமைப்பாளர் அன்பு தோழர் ரவிச்சந்திரன் அவர்களே, இந்த நிகழ்விலே என்னோடு பங்கேற்று கண்டன உரை நிகழ்த்தி சென்றிருக்கக்கூடிய விருதுநகர் கிழக்கு மாவட்ட செயலாளர் தம்பி ரமேஷ் பிரபா அவர்களே, இளம்புலிகள் அணியை சார்ந்த தம்பிகள் திருவளவன் அவர்களே, விஜயகுமார் உள்ளிட்ட தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் நான் சார்ந்திருக்கக்கூடிய தமிழ் புலிகள் கட்சியின் சார்பில் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தையும் நெஞ்சார்ந்த நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர்களே, அழகேந்திரன் சாதி ஆணவ படுகொலையை கண்டித்து தமிழர் விடியல் கட்சி இன்றைக்கு தூத்துக்குடி மாநகரிலே பல்வேறு ஜனநாயக சக்திகளை திரட்டி ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள்.
இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் என்பது அழகேந்திரன் ஒரு அருந்ததியர் சமூகத்தை சார்ந்தவன் என்பதற்காக இந்த போராட்டத்தை நடத்தவில்லை. அழகேந்திரன் எந்த சமூகத்தை சார்ந்தவனாக இருந்தாலும் அல்லது வேறு எந்த சாதியில் உழைக்கும் மக்கள் உழைக்கும் வர்க்கத்தை சார்ந்தவன் யாராக இருந்தாலும் அவனுக்கு நடைபெறுகிற ஒரு அநீதி என்று சொன்னால் அதற்காக யார் பாதிக்கப்பட்டாலும் களத்தில் நின்று போராடுகிறவர்கள்தான் இந்த போராட்டத்தில் பங்கேற்றிருக்கக்கூடிய ஜனநாயக சக்திகள் அனைவரும். ஏதோ அவன் அருந்ததியர் சமூகத்தை சார்ந்தவன் என்பதற்காக மட்டும் மட்டும் இந்த போராட்டத்தை நடத்தவில்லை. இந்த ஈவு இரக்கமற்ற படுகொலையை ஜனநாயக சக்திகள் கண்டித்திருக்கிறார்கள். எனக்கு முன்னர் பேசிய தோழர் தமிழர் விடியல் கட்சியினுடைய முன்னணி தலைவர் தோழர் சந்தனராஜ் அவர்கள் வேதனையோடு குறிப்பிட்டார்கள். மனிதனை ஒரு ஒரு மனிதனை ஆட்டை அறுப்பது போல அவனுடைய கழுத்தை அவனை நிர்வாணப்படுத்தி துடிக்க துடிக்க அவனுடைய கழுத்தை அறுத்திருக்கிறார்கள். இது மனித சமூகத்திற்கே ஒரு மிகப்பெரிய தலைகுனிவு. ஆகவேதான் ஜனநாயக சக்திகள் இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறோம். இது ஒரு வெட்கக்கேடான செயல். குறிப்பாக பட்டியல் சமூகத்துக்குள்ளே நடைபெறுகிற இந்த படுகொலை என்பது பட்டியல் சாதிகள் அனைவருக்குமான தலைகுனிவு. இது பாதிக்கப்பட்ட சாதிக்கு மட்டுமான பேர் ஒரு அவமானம் அல்ல அல்லது இழப்பல்ல. பட்டியல் சமூகத்தை சார்ந்த அல்லது உழைக்கும் மக்கள் உழைக்கும் மக்கள் அனைவருக்குமான ஒரு தலைகுனிவு. ஆகவே தான் இந்த படுகொலையை நாங்கள் கண்டிக்கிறோம். இந்த கொலைகார கும்பல் ஒருவனை தன்னந்தனியாக ஒருவன் நேருக்கு நேராக மோதவில்லை. ஆறு பேர் சேர்ந்த கும்பல் ஒருவனை கொலை செய்வது என்பது வீரம் என்று பெருமையாக பேசப்படுகிறது. ஆனால் இது வீரம் அல்ல, இது ஒரு கோழைத்தனம். ஆறு பேரை சேர்ந்து ஒருவனை கொலை செய்கிறார் என்று சொன்னால் இது வீரமாக கருத முடியாது. இதைவிட ஒரு கோழை தனம் வேறு எதுவா எதையும் இருக்க எதுவும் இருக்க முடியாது. அப்படித்தான் நேற்று மாலை சென்னையிலே பகுஜன் சமாஜ் கட்சியை சார்ந்த அண்ணன் பாசமிகு அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை அந்த கேடுகட்ட கும்பல், சமூக விரோத கும்பல் தன்னந்தனியாக நேருக்கு நேராக நின்று மோதுவதற்கு திராணி இல்லாத கும்பல், எட்டுக்கும் மேற்பட்ட கும்பல் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களையும் இதே போன்றுதான் படுகொலை செய்திருக்கிறார்கள். ஆக இந்த கொலைகார கும்பல், கோழை கும்பல் கொலை செய்கிற போது சுற்றி வளைத்துக் கொண்டு ஒருவனை கொலை செய்கிறது என்று சொன்னால் தன்னந்தனியாக மோதுவதற்கு துணிச்சல் இல்லாத இந்த கோழை கும்பல் இன்றைக்கு இந்த ஈவு இரக்கமற்ற படுகொலை செய்திருக்கிறது. குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டு விட்டார்கள். அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் வழக்கிலும் எட்டு பேர் கைது செய்யப்பட்டு விட்டார்கள். தம்பி அழகேந்திரன் படுகொலையிலும் ஆறு பேர் கைது செய்யப்பட்டு விட்டார்கள். பிறகு ஏன் இவர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்துகிறார்கள் என்று காவல்துறை எண்ணலாம். இந்த ஈவு இரக்கமற்ற படுகொலையை பொது தளத்திலே, சமூக தளத்திலே, உழைக்கும் மக்களிடத்திலே கொண்டு செலுத்துவது எங்களை போன்ற ஜனநாயக சக்தியினுடைய கடமை. இந்த குற்றவாளிகள் அனைவரும் தப்பிவிடாமல் அவர்களுக்கு தண்டனையை பெற்றுத் தருவது தமிழ்நாடு அரசின் பொறுப்பு, கடமை. ஆகவேதான் இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறோம். இவர்கள் சமூகத்தை அச்சுறுத்துபவர்கள், இவர்கள் போராளிகள் அல்ல. இதே தூத்துக்குடி மண்ணிலே நச்சு மக்களை மக்களை படுகொலை செய்த அந்த நச்சு ஆலை, ஸ்டெர்லைட் ஆலையை எதிர்த்து போராடிய போராளிகள் அல்ல. அல்லது பரமக்குடியிலே இமானுவேல் சேகரனின் நினைவு நாளில் கூடிய பதினோரு பேரை ஈவு இரக்கமல்லாமல் படுகொலை செய்த போது அதற்கு எதிராக போராடிய போராளிகள் அல்ல இவர்கள். அல்லது மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர்கள் பதினேழு பேர் துடிக்க துடிக்க படுகொலை செய்யப்பட்டார்களே, அதை கண்டித்து போராடியவர்கள் அல்ல இந்த கொலைகார கும்பல். அல்லது மேலவளவிலே கழுத்தறுத்து படுகொலை செய்யப்பட்டார்களே எங்கள் தொப்புள் கொடி உறவுகள், அதற்காக போராடியவர்கள் அல்ல இந்த கோழை கும்பல். அல்லது மதுரை மதுரை மேலவாசலிலே துப்பாக்கி சடு சூடு நடந்த போது அதை கண்டித்து போராடியவர்கள் அல்ல இந்த கோழை கும்பல். மேட்டுப்பாளையத்திலே பதினேழு பேர் கொல்லப்பட்ட போது அந்த அநீதியை கண்டித்து போராடியவர்கள் அல்ல இந்த கோழை கும்பல். இந்த கோழை கும்பல் கூலிக்கு மாரடிக்கிற கும்பல், கூலிக்கு எதையும் செய்கிற கும்பல். இந்த கும்பலுக்கு பொதுமக்கள் மீது அக்கறை இருக்காது, இந்த தேசத்தின் மீது அக்கறை இருக்காது, இந்த சமூகத்தின் மீது அக்கறை இருக்காது, யார் மீதும் அக்கறை இருக்காது. எங்களை போன்ற ஜனநாயக சக்திகளுக்கு தான் இந்த சமூகத்தின் மீது அக்கறை இருக்கும், இந்த தேசத்தின் மீது அக்கறை இருக்கும், ஒட்டுமொத்த உழைக்கும் மக்கள் மீது அக்கறை இருக்கும். பாதிக்கப்பட்டவன் எந்த சாதி என்று பார்க்கிற புத்தி எங்களிடத்திலே கிடையாது. சமூக தளத்திலே எவன் ஒடுக்கப்பட்டாலோ அங்கே நின்று போராடுகிறவர்கள் தான் தமிழர் விடியல் கட்சியும் தமிழ் புலிகளும் இந்த போராட்டத்தில் பங்கெடுத்திருக்கக்கூடிய ஜனநாயக சக்திகளும். எங்கே ஒரு குறவன் பாதிக்கப்படுகிறானோ அங்கே இந்த பேரறிவாளன் ஒரு குறவனாக நின்று போராடுவான்.
எங்கே ஒரு பறையன் பாதிக்கப்பட்டு கிடக்கிறானோ அங்கே பறையனாக நின்று போராடுவான். எங்கே ஒரு தேவேந்திரன் பாதிக்கப்பட்டு கிடக்கிறானோ அங்கே இவன் தேவேந்திரனாக போராடுவான். இன்னும் சொல்ல போனால் இந்த பேரறிவாளன் தான் உண்மையான இமானுவேல் சேகரின் பேரன் என்பதை இந்த இடத்திலே பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். இமானுவேல் சேகரனை பெருமையாக பேசுகிற எல்லோரும் இமானுவேல் சேகரனுக்கு பேரனாகி விட முடியாது. அல்லது ரத்த வழியிலே வந்த யாரும் பேரனாகி விட முடியாது. இமானுவேல் சேகருடைய கொள்கையை எவன் உயிரை கொடுத்து காப்பாற்றுகிறானோ, அந்த கொள்கைக்காக எவன் போராடுகிறானோ அவன்தான் உண்மையான இமானுவேல் சேகரனுடைய பேரன். அந்த அடிப்படையிலே பேரறிவாளன் தான் உண்மையான இமானுவேல் சேகருடைய பேரன் என்பதை இந்த இடத்திலே பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். சமூக விரோதிகள் அச்சுறுத்தலுக்கு அல்லது சாதி வெறிகள் அச்சுறுத்தலுக்கு தமிழ் புலிகள் ஒருபோதும் அஞ்சுவதில்லை என்பதை இந்த இடத்திலே பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். தோழர்களே, பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். சொன்னார்களே, அழகேந்திரன் எப்படி கொல்லப்பட்டான் என்று, அவன் என்ன இந்த மண்ணில என்ன குற்றம் செய்தான்? அந்த படுகொலை கேள்விப்பட்டவுடன் தமிழ் புலிகளும் ஜனநாயக சக்திகளும் மூன்று நாட்கள் மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலே போராடினோம். காவல்துறை ஒரே பாட்டை படித்தது, இந்த கொலையை செய்தவன் ஒருவன் தான், ஒருவன் அவனே சரணடைந்து விட்டான், ஆகவே உடலை வாங்கிக் கொள்ளுங்கள் என்று காவல்துறை அதே பாட்டை பாடிக்கொண்டே இருந்தது. ஆனால் தமிழ் புலிகள் சொன்னோம், தலையை வெட்டி தனியாக துண்டமாக்கி இருக்கிறார்கள், சித்திரவதை செய்திருக்கிறார்கள், இரண்டு மணி நேரம் கொடுமை செய்திருக்கிறார்கள், வன்முறை செய்திருக்கிறார்கள். இந்த கொலையை நிச்சயமாக ஒருவன் மட்டும் செய்திருக்க முடியாது. இந்த கொலையை கிட்டத்தட்ட எட்டு பேர் ஏழு பேர் செய்திருக்கலாம். ஆகவே கொலைக்கு நீதி கிடைக்கும் வரை உடலை வாங்க மாட்டோம் என்று போராடினோம். அதன் பிறகு இரண்டு நாள் கழித்து எட்டு ஆறு பேரை கைது செய்துவிட்டோம் என்று காவல்துறை சொன்னது. வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் வழக்கு பதிவு செய்து விட்டோம் என்று சொன்னது. ஆனாலும் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் கிடைக்க வேண்டிய நிதி அந்த குடும்பத்திற்கு இன்னும் கிடைக்கவில்லை. நீதி ஒருபுறம் தாமதமாக கிடைத்தாலும் நிதி இன்னும் கிடைக்கவில்லை. நிதி நீதியும் இன்னும் முழுமையாக கிடைக்கவில்லை. நாங்கள் ஏன் இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறோம்? அந்த ஊருக்கு ஆறுதல் சொல்வதற்கு எங்கள் தலைவர் நாகை திருவள்ளுவன் அவர்களும் தமிழ் புலிகளும் அந்த ஊருக்கு செல்லுகிறோம். என்னுடைய தாய்மார்களே, இந்த போராட்டத்தில் பங்கெடுத்திருக்கக்கூடிய தோழர்களே, இந்த போராட்டத்தை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பெரியோர்களே, அந்த தாயிடத்திலே தலைவர் நாகை திருவள்ளுவர் அவர்கள் ஆறுதல் சொல்ற சொன்ன சென்று சொல்ல போது அந்த மாரியம்மாள் என்கிற அழகேந்திரனுடைய தாயார் அவர்கள் எங்கள் தலைவர் நாகை திருவள்ளுவரிடத்திலே சொன்னார்கள், ஐயா, சக்கிலியாக பிறந்தது என்னுடைய குற்றமா என்று கண்ணீர் வடித்து அழுதார்கள். இந்த பொது சமூகமே அந்த கேள்வி நாகை திருவள்ளுவரை பார்த்து கேட்கவில்லை, இந்த பொது சமூகத்தை பார்த்து கேட்கிற கேள்வி. சக்கிலியா பிறந்தது எங்கள் குற்றமா? பறையனாக பிறந்தது எங்கள் குற்றமா? பள்ளனாக பிறந்தது எங்கள் குற்றமா? இன்னும் ஒடுக்கப்பட்ட சாதியாக பிறந்தது எங்கள் குற்றமா? இந்த கேள்வி என்பது ஏதோ ஒருவரை பார்த்து கேட்கிற கேள்வி அல்ல, இந்த பொது சமூகத்தை பார்த்து கேட்கிற கேள்வி, ஒவ்வொரு நெஞ்சை உலுக்குகிற கேள்வி. அந்த தாயார் கண்ணீர் வடித்து அழுதார்கள். அம்மையார் அவர்களே, நியாயம் கிடைக்கிற வரைக்கும் உங்களோடு தமிழ் புலிகளோ தமிழர் விடியல் கட்சி உள்ளிட்ட ஜனநாயக சக்திகளும் துணை நிற்போம், நீங்கள் தைரியமாக இருங்கள் என்று அந்த அம்மையாரிடத்தில் ஆறுதல் சொன்னோம். ஆக தமிழக அரசு, காவல்துறையே, இந்த குற்றவாளிகள் போராளிகள் அல்ல. அழகேசனை படுகொலை செய்தவர்கள் பாலியல் குற்றவாளிகள். ஒரு பெண்ணை கூட்டாக சேர்ந்து பாலியல் செய்த கொடுமைக்காரர்கள். பிரபாகரன் என்கிற அந்த ரவுடிக்கு ஒன்பது கொலை வழக்கு இருக்கிறது. ஆகவேதான் சொல்லுகிறோம், இந்த சமூகத்தை அச்சுறுத்துகிற இந்த கும்பலை குண்டர் தடுப்பு சட்டத்திலே காவல்துறை கைது செய்ய வேண்டும். அவர்கள் மீது குண்டர் தடுப்பு சட்டம் பாய வேண்டும். இன்னும் சொல்ல போனால் தமிழக அரசு இவர்களை சிறையில் வைத்தே இந்த வழக்கை நடத்த வேண்டும். அழகேந்திரன் வழக்காக இருந்தாலும் சரி, அல்லது அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் வழக்காக இருந்தாலும் சரி, இந்த கொலைகார கும்பலை சிறையில் வைத்தே வழக்கு நடத்தி அவர்களை வெளியிலே விடக்கூடாது, தப்பு விடக்கூடாது. அவர்களை வெளியே விட்டால் இந்த சமூகத்திற்கு அச்சுறுத்தல், சனநாயகத்துக்கு அச்சுறுத்தல். இதை தமிழக அரசு பொறுப்புடன் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏற்கனவே தமிழக அரசு மீது பல அவப்பெயரை ஏற்படுத்துவதற்கு இந்த மண்ணிலே பாரதிய ஜனதா கட்சியும் ஆர் எஸ் எஸ் போன்ற கட்சியும் இங்க இருக்கக்கூடிய நாம் தமிழர் போன்ற வலதுசாரிகளும் துடியாய் துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு சென்னையிலே பாரதிய ஜனதா கட்சி ஒரு செயற்குழுவை கூட்டி இருக்கிறது. அந்த செயற்குழுவிலே என்ன தீர்மானம் போட்டார்கள்? ஏழு தீர்மானம் போட்டார்கள். ஏதாவது மக்களை பாதுகாக்கிற தீர்மானம் போட்டார்களா? நீதிபதி சந்துரு அறிக்கையை ரத்து செய்வதற்கு ஒரு தீர்மானம் போடுகிறார்கள். அட வெக்கம் கெட்டவர்களே, நீதிபதி சந்துரு அறிக்கை என்ன சொல்லுகிறது என்று பாரதிய ஜனதா கட்சியுடைய அண்ணாமலை போன்ற முட்டாள்கள் அந்த அறிக்கையை படித்ததுண்டா?
அந்த அறிக்கை என்ன சொல்கிறது? எதிர்கால தலைமுறையான மாணவர் சமுதாயத்திலே சாதி சிந்தனையை ஊக்கப்படுத்தக்கூடாது, கயிறு கட்டக்கூடாது, சாதி அடையாளங்கள் இருக்கக்கூடாது. ஆகவே இதை தடுப்பதற்கு தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நீதிபதி சந்துரு அறிக்கை சொல்லுகிறது. பாரதிய ஜனதா கட்சி இப்படி பொறுப்போடு இளைய தலைமுறையிடம் சாதி உணர்வு வரக்கூடாது என்று, மத உணர்வு வரக்கூடாது என்று என்றைக்காவது பேசி இருக்கிறதா? பேசுவதற்கு அறிவில்லை. அதற்கு அறிவு வேண்டும். அறிவு இருந்தால்தான், அல்லது இந்த தேசத்தின் மீது அக்கறை இருந்தால்தான், சமூகத்தின் மீது அக்கறை இருந்தால்தான், சமுதாயத்தின் மீது அக்கறை இருந்தால்தான் இப்படிப்பட்ட உணர்வுகள் எல்லாம் அவர்களுக்கு வரும். அது ஒருபோதும் அவர்களுக்கு வராது. அதனால்தான் நீதிபதி சந்துரு அறிக்கையை கண்டித்து அவர்கள் இந்த தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழக அரசு, அந்த அரசு மீது எப்படியாவது ஒவ்வொரு நாளும் ஒரு பழியை சுமத்த வேண்டும், அரசு மெத்தனமாக இருக்கிறது, முதல்வர் மெத்தனமாக இருக்கிறார் என்று அவர்கள் மீது பழி போடுவதற்கு ஒவ்வொரு நாளும் ஒரு வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கூட பாரதிய ஜனதா கட்சிக்கு ஏதோ ஒரு வழியிலே தொடர்பு இருக்கிறது என்று இப்போது ஒரு செய்தி வருகிறது. ஆகவே தமிழக அரசு தான், மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தான் எச்சரிக்கையாக செயல்பட வேண்டும், எச்சரிக்கையாக செயல்பட வேண்டும். அந்த அடிப்படையிலே இந்த கொலைகார பாதகர் கும்பல் மீது குண்டர் தடுப்பு சட்டத்திலே இவர்கள் மீது சிறையில் அடைக்க வேண்டும். தமிழ்நாட்டில் இனி எச்சரிக்கையோடு செயல்படுகிற பொறுப்பு திமுக அரசுக்கு இருக்கிறது என்று சுட்டி காட்டுவதற்காக தமிழ் புலிகளும் தமிழர் விடியல் கட்சியும் திராவிடர் கழகமும் ஜனநாயக சக்திகளும் போராடி கொண்டிருக்கிறோம். இதை கவனத்தில் எடுத்துக்கொண்டு காவல்துறையும் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும், மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட குண்டர்களை அடக்குவதற்கு, இவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு தமிழக அரசும் காவல்துறையும் மெத்தனம் காட்டாமல் தீவிரமாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி, இதற்கு சாதியானவ படுகொலையை தடுப்பதற்கு தமிழக அரசு ஒரு தனி சட்டம் இயற்ற வேண்டும் என்று இந்த இடத்திலே சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறோம். அண்மையிலே முதல்வர் அவர்கள் கூட அந்த சாதியானவ படுகொலைக்கு தேவையில்லை, வன்கொடுமை தடுப்பு சட்டம் என்று ஒரு சட்டம் இருக்கிறது என்று சொன்னார்கள். மாண்புமிகு முதல்வர் அவர்களே, சாதி ஆணவ படுகொலை என்பது ஏதோ ஒரு சாதிக்குள்ளே நடைபெறுகிற படுகொலை அல்ல. இந்த மண்ணிலே காதலித்து யார் திருமணம் செய்தாலும் பிற்படுத்தப்பட்ட சாதிகள் கூட ஒவ்வொரு சாதி அந்த சாதிகளுக்குள்ளும் காதல் திருமணங்கள் நடைபெறுகிறது. அப்படிப்பட்ட அந்த சாதிகளுக்குள்ளும் பிற்படுத்தப்பட்ட சாதி திருமணம் தானே என்று அந்த சாதிகளுக்குள் ஏற்று ஏற்றுக்கொள்வதில்லை. ஒரு யாதவர் சமூகமோ அல்லது ஒரு முக்குரு சமூக சமூகமோ பெண்ணோ ஆணோ காதலித்து திருமணம் செய்தால் அந்த சமூகங்களுக்குள்ளும் படுகொலை நடந்து கொண்டிருக்கிறது. இப்போது பட்டியல் சாதிகளுக்குள்ளும் படுகொலை நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே வன்கொடுமை தடுப்பு சட்டம் என்பது வேறு, சாதி ஆணவ படுகொலையை தடுப்பதற்கான சட்டம் என்பது வேறு. அந்த அடிப்படையிலே இதற்கான சட்ட வல்லுநர்களை அமர்த்தி இதற்கு ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டும். நீங்கள் அண்மையிலே கூட நீங்கள் ஒரு செய்தியை பார்க்கலாம். இதே கோயம்புத்தூர் பகுதியில் இருக்கக்கூடிய கோயம்புத்தூர் மாவட்டத்திலே அன்னூர் அருகே இருக்கக்கூடிய வடக்கலூர் என்கிற ஒரு கிராமம், முன்னூறுக்கும் மேற்பட்ட தாழ்த்தப்பட்ட சமூகம் அந்த ஊரிலே வசிக்கிறது. ஜூனியர் விகடன் இந்த வார செய்தியிலே நீங்கள் கூட பார்க்கலாம். முன்னூறுக்கும் மேற்பட்ட பட்டியல் சமூகமும் அங்கே பிற்படுத்தப்பட்ட கவுண்டர் சமூகம் இருக்கிறார்கள். அந்த ஊரிலே பட்டியல் சாதிகளுக்குள் ஒரே சமூகம்தான், அருந்ததியர் சமூகம் என்று நினைக்கிறேன். அவர்கள் அவர்களுக்கு கூட தன்னுடைய உறவு உறவினர்களுக்குள் காதலித்து திருமணம் செய்துவிடக்கூடாது. ஏன்? அந்த ஊரிலே யாரும் காதலித்து திருமணம் செய்துவிடக்கூடாது. அப்படி திருமணம் செய்தால், காதலித்து திருமணம் செய்தால், அல்லது பிற்படுத்தப்பட்ட சாதிகளுக்குள் காதலித்து திருமணம் செய்தால், தாழ்த்தப்பட்ட சாதிகளுக்குள் காதலித்து திருமணம் செய்தால் அந்த குடும்பத்தை அந்த குடும்பத்தை ஊரே சேர்ந்து சமூக புறக்கணிப்பு செய்து விடுவார்கள். அந்த ஊரிலே சேர வேண்டும் என்று சொன்னால் எந்த குடும்பத்தில் காதல் திருமணம் செய்யப்பட்டதோ அந்த குடும்பத்தை சார்ந்த பெற்றோர்கள் ஊரில் பெரியோர்களிடத்தில் சொல்லி, ஐயா எங்கள் வீட்டிலே காதல் திருமணம் நடந்து விட்டது, எங்களை மன்னித்து இந்த ஊரிலே நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஊரிலே முறையிட வேண்டும். அப்படி முறையிடுகிற போது அங்கே எல்லோரும் கூடி காதலித்து திருமணம் செய்த அந்த குடும்பத்தினரை ஆபாச வார்த்தைகளால் திட்டுவார்கள், அவதாரம் விதிப்பார்கள், சமூக புறக்கணிப்பு செய்வார்கள். இது நான் இட்டுக்கட்டி சொல்லவில்லை. கோவை மாவட்டம் அருகே இருக்கக்கூடிய அன்னூர் அருகே இருக்கக்கூடிய வடக்கலூர் என்கிற கிராமத்திலே இப்படிப்பட்ட ஒரு தீண்டாமை வன்கொடுமை அந்த கிராமத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. வேண்டுமென்றால் உளவுத்துறை குறிப்பிடித்து விசாரித்துக் கொள்ளுங்கள். ஆகவேதான் சொல்லுகிறோம், சாதி ஆணவ படுகொலையை தடுப்பதற்கு ஒரு தனி சட்டம் இயற்ற வேண்டும். சாதி மாறி திருமணம் செய்வர்களை பாதுகாப்பதற்கு ஒரு தனி சட்டம் இயற்ற வேண்டும் என்று இந்த இடத்திலே தமிழர் விடியல் கட்சியும் தமிழ் புலிகள் கட்சியும் ஜனநாயக சக்திகளும் இந்த கோரிக்கையை முன்வைத்து போராடி கொண்டிருக்கிறோம் தோழர்களே. ஆகவே தமிழக அரசு இனியும் மெத்தனம் காட்டாமல் இதற்கு செவி சாய்த்து உடனடியாக தனி சட்டம் இயற்ற வேண்டும், சாதியான படுகொலை தடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த போராட்டத்தை முன்னெடுத்த தமிழர் விடியல் கட்சிக்கும் இந்த போராட்டத்தில் பங்கெடுத்த ஜனநாயக சக்திகளுக்கும் நான் சார்ந்திருக்கக்கூடிய தமிழ் புலிகள் கட்சியின் நெஞ்சார்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் தோழர்களே.